மோடி கடந்த 10 ஆண்டுகளில் என்ன செய்திருக்கிறார்? தொடர்ந்து கற்பனை உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? மக்களுக்கு மூட நம்பிக்கையை போதிக்கிறார்களா? பாஜக கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் புனைவுகளையும் கற்பனை இலக்கியங்களையும் மட்டுமே மக்களுக்கு போதிக்கின்றனர், உண்மையையும் அறிவியலையும் போதிக்கவில்லை அப்படிங்கிற குற்றங்கள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த குற்றங்கள் என்ன? அடுத்து தேர்தல் வரப்போகுது, இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்குமா? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். கடந்த 10-11 ஆண்டுகளில் மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறார். இந்தியாவுடைய பிரதமராக இருந்து உள்நாட்டில் உள் மாநிலங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டறிந்து ஆராய்ந்து களத்தில் இறங்கி அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைத்திருக்கிறார்களா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அவர்கிட்ட பதில் இருக்குதான்னு தெரியல. மணிப்பூர்ல கடந்த 2 வருடங்களாக வன்முறை வெடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் 2 வருடங்களுக்கு பிறகு தேர்தல் வருதே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக ஒரு அரசியல் பிம்பத்தை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றங்களும் ஒரு பக்கம் இருக்கு. இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல மூட நம்பிக்கையை மட்டுமே முன் வைத்திருக்கிறார் அப்படிங்கிற குற்றமும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம நீட்ல இருந்து வருவோம். நீட்டு படிக்க, தேர்வு எழுத, டாக்டர் ஆகணும் அப்படின்னா சமஸ்கிருதம் அப்படிங்கிற ஒரு மொழி தெரிந்திருந்தால் தான் டாக்டர் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பெல்லாம் வைத்திருந்தாங்க. அதற்கு பிறகு வந்த திராவிட இயக்கங்கள், மறுமலர்ச்சி இயக்கங்கள், பெரியார், அண்ணா போன்றவர்கள் அது ஒரு மொழி அப்படிங்கிறதெல்லாம் அதை போராட்டம் நடத்தி இப்போ பல மருத்துவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள்னா அதெல்லாம் அவங்க போட்ட விதை. ஆனால் இந்த RSS பார்ப்பனிய சங்க பரிவார கூடாரங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சமஸ்கிருதம் அப்படிங்கிறது தேவ பாஷை, அது தேவனுடைய மொழி அப்படி தேவ மொழி. தமிழ் இது முறையான மொழிகள், திராவிட மொழிகள் எல்லாம் ஈச பாஷை, இழிவான மொழி அப்படின்னு கொச்சைப்படுத்தினாங்க. அவங்க மொழியை, ஒவ்வொருத்தருடைய தாய்மொழியை இவங்க எப்படி இழிவான மொழின்னு சொல்லலான்னு அதற்கு போராட்டங்கள் எல்லாம் வெடித்து அதற்கு பிறகு பாஜகவை ஒரு வழி செஞ்சுட்டாங்க. இப்போ பாஜக அப்படிங்கிறது ஒரு ஐடியாலஜியில் செயல்படுது. வலதுசாரி ஐடியாலஜியில் இந்துத்துவா கொள்கையை இந்தியா முழுவதும் பரப்பணும், அவங்க சொல்கிறது தான் கேட்கணும், எல்லாமே இந்துக்களாக மாறணும் அப்படின்னு நினைத்து திணித்து கொண்டு இருக்கிறார்கள். நினைத்து கொண்டுள்ள திணித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த திணிப்பை தான் நாம் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம். இதெல்லாம் தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலம் பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை இதெல்லாம் நம் முன்னாள் ஆண்ட தலைவர்கள் நமக்கு கொடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க.
ஆனால் மோடி அவர்கள் தொடர்ந்து மூட நம்பிக்கையை தான் இன்னும் மக்களுக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கு சில ஆதாரங்களை பார்ப்போம். பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த காலத்திலிருந்தே இருந்ததாமா. எங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதற்கு அவர் அந்த காலத்தில் இருந்ததே சொல்லியிருந்தா கூட விட்டுருக்கலாம். ஆனால் விநாயகரை உதாரணப்படுத்தி யானையோடைய தலையை அப்போவே மாற்றி அமைச்சதுக்கு காரணம் பிளாஸ்டிக் சர்ஜரின்ட்டார். இது ஒன்றா கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் போல. அடுத்து நான் வந்து கடவுளின் குழந்தை, தாயின் வயிற்றிலிருந்து பிறக்க உள்ள கடவுளே நான் அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படின்னு. இப்போ கடவுளே அமைச்சு வச்சிருக்கிறாரு, அப்புறம் கடவுள்கிட்டயே போய் எல்லாம் கேட்டுக்க வேண்டியது ஏன் நம்ம கிட்ட கேட்குறாங்க? இப்படியாக மூட நம்பிக்கை இதை தான் ஒழித்தாங்க நம்ம அண்ணா பெரியார் போன்றவர்கள்லாம். மூட நம்பிக்கை ஒழிப்பு இதெல்லாம் ஒழித்து இப்போ இந்தியாவுக்கு தமிழ்நாடே ஒரு முதன்மை மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்குதுன்னா அப்பேற்பட்ட தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அடுத்து பாஜகவில் இருக்கக்கூடிய அனுராக்தாக்கூர் என்ன சொல்றாரு? நிலாவுக்கு போனவர் முதல்ல நிலாவுக்கு போனவங்க நீல் ஆம்ஸ்ட்ராங்னு நமக்கு தெரியும். ஆனால் அனுமான் தான் போனார் அப்படின்னு. இவங்க சொல்றக்கூடிய இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமாவே இல்லை. yogi adityanath என்ன சொன்னார் கொரோனா காலத்தில்? மாட்டோடைய கோமியத்தை குடிங்க கொரோனா போயிடும், கையை தட்டுங்க. அந்த மாதிரி கைத்தட்டல் கூட உடல் நலத்திற்கு நல்லதுன்னு சொல்லலாம். ஆனால் மாட்டோட கோமியத்தை குடித்தால் கொரோனா போயிடும், வியாதி போயிடும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்படியாக பல மூட நம்பிக்கையில் மக்கள் மத்தியில் விதைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருக்குது. திராவிடமும் ஆரியமும் டோட்டலி டிஃப்ரெண்ட். இவங்க முன்னிலைப்படுத்துறது RSS, பாஜக, மனுஸ்மிருதி, மகாபாரதம், ராமாயணம் இது போன்ற கதைகள், இதெல்லாம் கற்பனை கட்டுக்கதைகள். ஆனால் நம்ம தமிழ்நாடு முன்னிலைப்படுத்துவது சங்க இலக்கியங்கள், அற இலக்கியங்கள், நீதி இலக்கியங்கள், ஏன் பக்தி இலக்கியங்களை கூட முன்னிலைப்படுத்தலை. அவங்க வந்து சீதையை நிப்பாட்டினாங்கன்னா நம்ம கண்ணகியை நிப்பாட்டுறோம். இவங்கெல்லாம் கதாபாத்திரங்களாக வாழ்ந்தவர்கள், அவங்கெல்லாம் கற்பனை கதாபாத்திரம். இப்படியாக மூட நம்பிக்கையும் கற்பனை உலகத்திலையும் அறிவியல்லாம் என்னன்னு தெரியாமல், உண்மைன்னா என்னன்னு தெரியாமல் வெறுமனே மூட நம்பிக்கை மட்டும் ஆட்சி நடத்தி கொண்டு, ஆட்சி வேற கட்சி வேற. கட்சி எந்த ஆட்சி வேணால் அமைக்கலாம், ஆனால் அந்த ஆட்சி நல்லாட்சியாக இருக்குதா அப்படிங்கிறது மக்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். பெருகுடைய இந்தியாவுடைய இளைஞர்கள் அனைவரும் விழித்து கொள்ள வேண்டும், அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எல்லாரோடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சிலப்பதிகாரம் சொல்லும் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு. ஆனால் அரசியல் பிழை செய்தவர்களுக்கும் அறம் கூற்றாகும். அரசியலில் மாபெரும் பிழையை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்மை இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பவர்கள். வெறுமனே இதற்கெல்லாம் காரணம் மூட நம்பிக்கை, உண்மையான விஷயங்கள் இல்லை, அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் நம்பகத்தன்மையாக இல்லை, அறிவியல் பூர்வமாக இல்லை, வெறுமனே கற்பனை கதைகளாக இருக்கு. அப்ப இந்தியாவை இவங்க வந்து மேலும் மேலும் ஆண்டார்கள்னா அதெல்லாம் கற்பனை உலகத்துக்கு போய்விடும். அவங்க சொல்றதை தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் அறிவாளிகள் வளருவாங்களான்னு கிடையாது. ஏன்னா திராவிடம் தொடர்ந்து அறிவாளிகளை வளர்க்கக்கூடியாக நாடு இருக்குது. தமிழ்நாட்டில் விட எந்த மாநிலத்தில் கல்வி சிறப்பாக இருக்குன்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு மத்திய அரசாங்கமே சொல்லுது, அவங்களே சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் 42% மேலே பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடியதில் பெண்கள் முதலிடத்தில் இருக்கிறாங்க. திருமணம் செய்ய அந்த கல்யாண பத்திரிகையில் அப்போ எடுத்து பார்த்தோம்னா ஆண்மகன் படிச்சிருப்பான், பெண்கள் படிக்காமல் கூட இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தா ஆண்களை விட பெண்கள் டபுள் மடங்கு டிகிரி படிக்கிறாங்க அப்படின்னா இது பகுத்தறிவும் சுயமரியாதையும் சமூக நீதியும் வளர்த்து கொடுத்த தலைவர்கள் போட்ட விதைன்னு சொல்லலாம். இப்போ இதிலிருந்து முதல்ல கல்வி எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1440 அப்போதான் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அச்சு இயந்திரம் தான் அப்போ இருக்கக்கூடிய மாபெரும் தொழில்நுட்பமாக பார்க்கப்பட்டது. அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாகத்தான் புத்தகங்கள் எல்லாம் அச்சடிக்கப்பட்டு அதை வந்து நம்ம படித்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம். கல்வி மட்டும்தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையையே முன்னேற்றும் அப்படிங்கிறது தமிழ்நாடோடைய கொள்கையாகவும் சித்தாந்தமாகவும் இருக்குது. எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது இருக்குது. அதற்கு அப்புறம்தான் மூட நம்பிக்கை ஒழிப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, விதவை திருமணம், இது போன்ற பல நல்ல விடயங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க தலைவர்கள். ஆனால் இதையெல்லாம் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது பாஜக RSS கும்பல். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜக RSS கும்பல் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க தான் இந்த நாட்டை ஆளணும், அவங்க கீழே தான் எல்லாம், பார்ப்பனர்கள் தான் மேலே, அவங்களை எல்லாம் மட்டம் தட்டுறாங்க, ஒடுக்கப்பட்டவங்களாம் மாத்துறாங்க அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு சில உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ நம்ம வீடு கட்டுறோம். வீடு கட்டுறதுக்கான செங்கல், சிமெண்ட்டு, பல்வேறு கட்டட பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி பல நபர்கள் எல்லாம் வேலைக்கு வைத்து வீட்டை கட்டிடுறோம். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணுறவர் யார், தீர்த்தம் தெளிக்கிறவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, கோயிலே கட்டுறோங்க, அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களில் நகரங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு நிதிகளை திரட்டி நம்ம கோயில் கட்டுறோம். ஆனால் அந்த கோயிலில் வந்து தீர்த்தம் தெளிக்கிறது யாரு, பூஜை பண்ணுறது யாரு அப்படிங்கிறத நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இது மட்டுமா, கல்யாணம் பண்ணுறோம், பொண்ணும் பையனும் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம், உற்றார் உறவினர்லாம் கூப்பிடுறோம். ஆனால் தாலி எடுத்து கொடுக்கறது யார்? இதெல்லாம் அவங்களோட தொழிலாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த தொழில் வந்து யாருக்கு என்ன தொழில் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. தொழில்லையும் சுதந்திரம்னு வச்சுக்கலாம். அவங்க பிடித்தமான தொழில் சொல்கிறாங்க, செய்கிறாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய தொழில் தான் புண்ணியமானது, மற்றவங்க செய்யக்கூடிய தொழிலெல்லாம் அபத்தமானதுன்னு சொல்லி மட்டம் தட்டக்கூடிய அடித்தட்டக்கூடிய அடக்குமுறையை செய்யக்கூடியவர்கள் வேணாம், இந்தியாவிற்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கை. அதனால அம்பேத்கர், பெரியார், அண்ணா போன்ற தலைவர்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இடஒதுக்கீடு, சுயமரியாதை, சமூக நீதி இது போன்ற விஷயங்கள். அது சார்ந்து இந்தியாவுடைய இளைஞர்கள் பின்தொடருவோமே தவிர மூட நம்பிக்கை வேண்டாம். ஒரு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு மூட நம்பிக்கை வேண்டாம். அறிவியலும் உண்மைத்தன்மையும் ஆராய்ந்து செயல்படக்கூடிய தலைவர்களை அடுத்த தேர்தலில் நாம் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருப்பாங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.